இந்தியாவிலேயே முதல் முறையாக புதுச்சேரி அரசு பொது மருத்துவமனையில் மாலை நேர வெளிப்புற நோயாளிகள் சிகிச்சை பிரிவு துவங்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி நகர பகுதியில் இந்திரா காந்தி அரசு பொது மருத்துவமனை செயல்பட்டு வருகிறது. இங்கு புதுச்சேரி மற்றும் தமிழக பகுதிகளைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கானோர் தினம்தோறும் வந்து சிகிச்சை பெற்று செல்கின்றனர். மருத்துவமனையில் திங்கட்கிழமை முதல் வெள்ளி வரை காலை 7:30 மணி முதல் 10:30 மணி வரை வெளிப்புற நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிக்கப்படுகிறது. சனிக்கிழமைகளில் காலை 8 மணி முதல் 9:30 மணி வரையிலும், ஞாயிற்றுக்கிழமை காலை 8 மணி முதல் 9 மணி வரையிலும் வெளிப்புற நோயாளிகள் சிகிச்சை நடைபெற்று வருகின்றன. இதனால் கூலி வேலை செய்யும் மக்கள், அமைப்பு சாரா தொழிலாளர்கள் காலை நேரங்களில் மருத்துவமனைக்கு வருவதால் வருவாய் பாதிப்பு ஏற்பட்டது. இதனால் அரசு மருத்துவமனைகளில் மாலை நேர வெளிப்புற நோயாளிகள் சிகிச்சை பிரிவு துவங்க வலியுறுத்தினர். இதனை ஏற்ற ஆளுநர் கைலாஷ்நாதன் மாலை நேர சிகிச்சை பிரிவு துவங்க உத்தரவிட்டார். இதனை அடுத்து இந்தியாவிலேயே முதல் முறையாக புதுச்சேரி அரசு பொது மருத்துவமனையில் முதல் கட்டமாக மாலை 5 மணி முதல் இரவு 7:30 மணி வரை சீட்டு பதிவு செய்து மாலை நேர வெளிப்புற நோயாளிகள் சிகிச்சை பிரிவு செயல்பட துவங்கியுள்ளது. இங்கு அனைத்து சிகிச்சைக்கான மருத்துவர்களும் பணியில் இருப்பர். மேலும் அவசர சிகிச்சை பிரிவு வழக்கம் போல் இயங்கும். மாலை நேர சிகிச்சை பிரிவில் திங்கட்கிழமை முதல் வெள்ளி வரை அனைத்து பொது மருத்துவம் பார்க்கப்படும் என சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது.